வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தேர்வில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஆறாம் தேதி முதல் நடந்த நடக்க நடக்கக்கூடிய Interview, நேர்முகத் தேர்வு, Personality Test, ஆளுமை தேர்வு சம்பந்தமாக கேட்கப்பட்ட கேள்விகள். அதாவது மாணவ மாணவியர் வந்து போட்டியில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்து they are sharing their questions. அதை பேஸ் பண்ணி அதை அப்படியே அவங்க சொல்கிற விதத்தை அப்படியே நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு அவங்க வந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அண்ட் போர்டு வந்து miss Suman Sharma, afternoon first slot and time வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம். And detail application form keywords வந்து law, stock market, reading short stories, arbitration and commercial law. இதெல்லாம் உங்களுடைய எக்ஸ்பர்டைஸு. இது based on the D A F. Okay, நம்ம பல முறை இண்டில் பேசுகிறோம், இன்றைக்கி முதல்ல பேசுகிறோம். இப்போ டிஏஎஃப் பேஸ் கேள்வி வரலாம், வராமல் போகலாம். பயோடேட்டா சம்மந்தமாக கேள்வி வரலாம், வராமல் போகலாம். இல்லை உங்களுடைய படிப்பு சம்மந்தம் வரலாம், வராமல் போகலாம். மார்க் Interview அட்டன் பண்ணுவீங்க, அப்படியே வரலாம். ரெப்பிட்டிஷன் வரலாம், வராமல் போகலாம். எது வேணாலும் நடக்கும். ஆனால் நம்ம தயார் செய்கிறது தயார் செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த கொஸ்டின்ஸை ஏன் வந்து மாணவ மாணவியர் மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வு எழுதுகிற எல்லாருக்கும் இதை நம்ம தெரியப்படுத்த ஆசைப்படுறோம். என்னென்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு ஒரு மித்து இருக்குது. சரி, ஐஏஎஸ் எக்ஸாம் சிவில் சர்வீஸ்னால் கண்ட மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க, அது எப்படி ஆன்சர் பண்ணுறது, அந்த எண்ணமே தேவையில்லை. இந்த கேள்விகள் எல்லாமே நம்ம பல இடத்துல பேசியிருக்கோம். அது ஒரு ஃபார்மட்டு, அது ஒரு அதுக்கு மேலே எங்கேயும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்ன மாடல் அப்படிங்கிறத நம்ம பற்றி பார்க்குறது தான் இதனுடைய டீட்டெயில் ரியலாக. சரி, ஓகே, பார்க்கலாம். Chairperson Suman Sharma madam like gave basic introduction and you have interest in stock markets. Tell me, why are P S U, public sector undertaking stocks doing so well? Why are they unable to meet their targets? Maybe why are they not doing இருக்கும் இந்த கொஸ்டின். இது தப்பாக அடிச்சிருக்காரு, பார்க்கலாம். What is sachetization in mutual funds? Are you a S I P or direct equity investment? Special purpose vehicle தெரியல, இது என்னன்னு தெரியல. Then have you heard of Genome India project? Subject டக்குன்னு மாறி போச்சு. What its relevance? Any such initiatives internationally? Any such initiatives internationally, right? Okay.
It went to sixth page. Okay. Then member one, high, high, high premium being asked in I P O, what can we do? N S E and co-location scam, National Stock Exchange உடைய co-location scam. Tell me about exact quantum of penalty imposed. What is the market cap of Indian stock market? How will you reform courts and tackle backlog of cases? What is Vivad Se Vishwas? Whose scheme? What are futures options? Are they tradable? How many companies are listed in the stock market? Give me two principles of natural justice. இப்போ இந்த மெம்பருடைய கேள்வியை பார்த்தீங்கன்னா, it's starting from I P O, that is stock market சம்மந்தமான கேள்வி. அதிலிருந்து ஆரம்பித்து லீகல், ஏன்னா இந்த கேண்டிடேட்டோட குவாலிஃபிகேஷன் லா. அப்போ லீகல் சம்மந்தமும் கேள்வி, ஜஸ்டிஸ் சம்மந்தமாக கேள்வி, ஸ்டாக் மார்க்கெட் சம்மந்தமாக கேள்வி. ஸோ மூணு பார்ட்லையும் இந்த கேள்வி வந்திருக்கு. ஸோ அப்போ நம்ம வந்து பேசிக்காக என்ன டிகிரி படிக்கும், என்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறது நமக்கு அது பேஸாக கேள்வி வரும் அப்படிங்கிறது இந்த இதில் கிளியராக தெரியுது. அதற்கப்புறம் வந்து member two member two we are seeing state move away from arbitration. Why? What is being done for such disputes? It's legal. Why state based arbitration is weak? Asked what problems ail arbitration in India. You like short stories. Have you read any Anton Chekhov or O. Henry? Which is a favorite one and what you learn from it? Right? Again, D F based, அதுக்கப்புறம் அவருடைய biodata based. Right. Okay, member two. Then let's see member three. So member three சில கேள்வி தான் இருக்குது, பார்க்கலாம். Member three, why choose civil services over law? இந்த கேள்வி வந்து ஸ்டாண்டர்ட் கேள்வி வரும், உங்கள்கிட்ட கேட்கலாம், கேட்காம போகலாம். பட் எந்த civil servant prepare, not only civil services, நீங்கள் லைஃப்பில் எந்த வேலைக்கு பார்க்க போனாலும் அந்த வேலைக்கு நீங்கள் ஏன் இந்த வேலைக்கு வாரீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தாராளமாக எல்லா போர்டுலையும் வரும். அப்போ ஒரு நீங்கள் வேலைக்கு, அரசு வேலையோ அரசு சார்ந்த வேலையோ அல்லது தனியார் வேலையோ, எந்த வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எந்த பணிக்கு போகிறதாலும் சரி, அந்த பணிக்கு நீங்கள் எதுக்கு போகிறீங்க, ஏன் அதை செலக்ட் பண்ணுறீங்க கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப காமனாக வரும். அதனால் நம்ம வந்து அது சம்மந்தமாக என்றைக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுல மிஸ்ஸே பண்ணக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். So this question is the same most of the time. Sometime people may not be asked also. அதுக்கப்புறம் problems with procedural law in India, cause of slow down, how to improve, total legal.
Talk, talked about Warren Buffett and Charlie Munger and what you have learned from them, right? They are big people. So what you learned from them. So that is member three. So let's see member four. Member four. What you think Japan, Germany deserve seat in United Nations Security Council? That's permanent membership. Okay. Views on veto power if new members added. Don't you think decisions will get back stuck, get more stuck? Can India aid in removal of this power to reform U N S C? Why re- <clears throat> you really think Mister Xi and Putin will agree? So that means இந்த பேசிஸில் அவர் ஒரு கேள்வி பேசியிருப்பார். அந்த கேள்வியில் வந்து India should be there and India should have a voting power அப்படின்னு கேட்டிருப்பாப்புல. அப்போ ஜி வந்து சைனாவுக்கும் புட்டின் வந்து ரஷ்யாவுக்கும் இவங்க அக்ரி பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? இது ஒரு கொஸ்டின். என்ன பிரச்சனை அப்படின்னா, யூஎன் ஜெனரல் அசம்பிளியில் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்க வீட்டோ பவர் இருக்கக்கூடிய ஃபைவ் கண்ட்ரிஸ் வந்து யாரையும் உள்ளே ஆட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமாக இருக்காங்க. நீங்கள் எந்த ரெசல்யூஷன் கொண்டு வந்தாலும் இந்த அஞ்சு பேரில் ஒருத்தர் அப்போசிஷன் ஏதாவது ஒரு டீமில் இருப்பாங்க, அவங்க வந்து ஓட்டு மாற்றி போட்டுருவாங்க, கண்டிப்பாக அந்த ரெசல்யூஷன் பாஸ் ஆகாது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். This is very common. So this is a very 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 different question and then we should have a proper answer. Okay, fine. Then India can do it considering where it is today, right? இதை வச்சு தான் நம்ம வந்து நம்ம பெர்மனன்ட் மெம்பர்ஷிப் வேணும்னு கேட்டுட்ருக்கோம். Tell me about the special relationship we share with France and said thank you chairperson, that thank you and your interview is over. இந்த மாதிரி தான் நம்ம வந்து அப்ரப்டாக முடியும். பட் இந்த மெம்பர் கேள்வி கேட்டிருக்காங்க, அந்த மெம்பர் கேள்வி கேட்டதோட சேர்பர்சனும் க்ளோஸ் பண்ணியாச்சு, right? So thank you very much and we will see some other one more video of script in the next episode. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.